கேரளாவில் பல்வேறு மாவட்டத்திலும் கனமழை பெய்து வருவதனால் அங்கே மக்கள் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஊர் தமிழர்கள் வந்து இங்கே கேரளாவில் வந்து மலைப்பகுதியில் தொழிலுக்காக வந்த அவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த வயநாடு சம்பவம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அப்புறம் வந்து மண்ணுக்கு அடியில் இன்னமும் வந்து சடலங்கள் இருப்பதாக வந்து சொல்லப்படுது. அப்போது நாமளும் வந்து கவனமாக இருப்போம். நம்ம ஊர் மலையோரமாக இருக்கிற குடியிருக்கும் மக்கள் வந்து ரொம்ப மிகவும் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா அங்கே தானே அந்த மாதிரி மண் சரிவு ஏற்பட்டிருக்கு, நமக்கு வராது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். இதை வந்து சீரியஸாகவே எடுத்துக்குவோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு, ரோடு வரைக்கும் தண்ணி. இது வந்து ரோட்டுக்கு மேலேயும் சில ஏரியாவிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரோடே தெரியல. என்ன சொல்கிறது, ஒரு டவுனே வந்து முழுகி போயிடுச்சு. டவுனே வந்து முழுகி போயிடுச்சு. கொஞ்சம் இறக்கமான ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாடி வீடே வந்து தண்ணியில் தான் இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து தேங்கி நிற்கிது. மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆற்றோரமாக இருக்கணும். மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப சேஃபாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.